Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பூரிக்கு ஏற்ற அருமையான வெங்காய மசாலா தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். பூரி யாருக்குங்க பிடிக்காது? டயட்டில் இருக்கும் கூட பூரி என்றைக்கு சாப்பிட்டு நாலுலேருந்து டயட்டில் இருப்பேன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ எல்லாருக்குமே பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. இதில் இப்போது உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சிவை சேர்த்துக்கோங்க. நீல வட்டமாக கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸு ரெண்டு வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்க விடுங்க. இப்போ இதுக்கு வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுங்க. நல்லா வெங்காயம் வளர்ந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கனாக்கா வெங்காயம் நல்லா வறுந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. நம்ம ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணலாங்க. இப்போ பார்த்திங்கனாக்கா வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ லைட்டாக வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வெந்து வரணும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நான் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன் நல்லா பொடிசாக. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி அதிகமாக வதங்க வேண்டியது வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக வதங்கி வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம இப்போ அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்து வரட்டும். அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகள் இருக்கக்கூடாது. இப்போ நல்லா நம்ம கரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்தால் போதும். இப்போ இது ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கனாக்கா நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம சேர்த்த எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம இப்போ கடலை மாவு கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதுவை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துச்சு. இது சீக்கிரமாகவே கெட்டியாயிடுங்க. இது ரெண்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி வச்சிடலாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ லைட்டாக கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லியாவை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, அட்டகாசமான வெங்காயம் மசாலா ரெடி பண்ணியாச்சு. பூரிக்கு ஒரு செம்ம காம்பினேஷனுங்க இந்த வெங்காயம் மசாலா. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பூரி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இது போல் மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.